மேலும் சிவகளையில் கூட 3200 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இரும்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. கிருஷ்ணகிரி பக்கத்தில் 4200 வருடங்கள் பழமையான இரும்புகளும் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இதன் மூலம் உலகிலேயே முதன் முறையாக தலை சிறந்த இரும்புகளை உருவாக்கிய இடம் தமிழகம் என்பது நிரூபிக்கப்படுகிறது. சாதாரண இரும்புக்கும் Wootz இரும்புக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? ஏன் இந்த Wootz இரும்பை பற்றி மட்டும் நாம் பெருமையாக பேச வேண்டும்? காரணம், இந்த Wootz இரும்பை ஆய்வு செய்தபோது இது மிகவும் ஒரு கடினமான ஒரு இரும்பாக இருந்திருக்கிறது. எப்படி என்று கேட்கிறீர்களா? இந்த வரலாற்று ஆய்வாளர்கள், அதாவது ஆங்கிலேய ஆய்வாளர்கள் திப்பு சுல்தானுடைய வாளை ஆய்வு செய்கின்றனர். இது இன்றும் இங்கிலாந்துடைய அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாளை ஏன் ஆய்வு செய்ய வேண்டும் என்றால், எதிர் வரக்கூடிய படை வீரர்களின் கேடயங்களை உடைத்து அவர்கள் உடலை சென்று தாக்கும் அந்த அளவுக்கு வலிமையான ஒரு வாள்.